இங்க பா. எனக்கு கல்யாணம்னு நடக்கும். ஆமாங்க. என்ன என்ன பத்தி சொல்றதுக்கு அவரை பத்தி சொல்லிட்டு இருக்கறே. டேய், எங்க இருந்தோ பொளைக்க வந்த அநாத இவனை ஊரே ஓட ஓட விரட்டி யாரு? நீ இவரை போறியா? அவரை ஓட ஓட

நீ மண்ணு கவ வைக்கல? என் பேரியே மாத்தி வச்சிட்டேன் பாரு. ये माम आडी பத்தி உங்களுக்கு தெரியாத இல்ல? தெரியுமா? என்ன மச்சான்? எங்க யோ! பங்கட போட்டு பாபு எங்க? அட அபார், போட்டலrangle போதிங்க படுத்துறங்கானே அவதான். போ. அவரா. யோ! யோ! ஜெந்திரியா? அட ஜெந்திரியானே இப்படி போதிட்டு படுத்தா என்ன அர்த்தம்? குளுர் சேரா?

thank <laughs> சாப்படுற ஓட்டி ஓட்டு ஜெயிக்க போற அண்டை போற மோதியா உயிர் பிச்சு மோதியோ புடி என்ன பபு கம் ஓட்டிக்கு சிஷ்ய பிள்ளைங்களா அண்ணனுக்கு முதல்ல கொஞ்சம் சாம்பிள் காட்டுங்க அப்பால நான் மோதுறேன் ஏன்டா பல்லு புட வைக்கிறப்பல சிஷ்ய பிள்ளைகள்லாம் இப்படி நம்மள நீ சமாளிப்பியா கத்தி சண்டைன்னா ஓகே இது கம்பு சண்டையாச்சே யோ நாய்க்கா நீ நாயகா கம்பு சுத்தே என்ன கம்பு தானாலும் சுத்துது அவ்வளவு கம்பாச்சுதான் வெட்டு சுருள் வெட்டலாம் காமிக்கிறான். ஆமனே பயங்கரமா சூத்திரம் நான் யோ நீ நீ கம்ப செண்டிலே ஜெயித்தீயா பாத்தீங்களா அந்த போட்டுட்டு ஓடியே போயிட்டான் え <gasps>

பாட்டி காலத்துதான் ரொம்ப நாள் பீரோ இருந்ததுல இப்படி சமாச்சாரமா பாக்கணும் தானே தேல் நெறியில் விட்டது என்னங்க

அது பக்கத்து வீட்டையா அங்கே இதே நடக்குதா நடக்கு நடக்கட்டும் இதே மூடியில ஒண்ணு கேக்குறேன் இப்போ நான் ஒரு பெரிய பணக்காரன் வச்சுக்க உனக்கு கோபமா இருக்குமா சந்தோஷமா இருக்குமா கோபப்படவே மாட்டேன் அப்படியா உன்னை இங்கேயே அடிச்சு போட்டுவேன் நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத எல்லாம் நம்ம வேற கருப்பினு பண்ணுவோம் முதலில் முடிஞ்ச மூஞ்சே மாறுன்னு சொன்னாங்க அதே மூஞ்சி அதே முழி

நண்பனுக்கு இது குடுவா செய்ய மாட்டேன் கோவிந்தா கோவிந்தா யோ அடிவாரத்துல இருந்து கத்திட்டு போயா இங்க இருந்து கத்திட்டு போனா தொண்டை போயிடும் ஆமா போயிட்டு வா சலவ நோட்டு கோவிந்தா கோ அது அவன் சொல்லணுமோ சாய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு கூல் பண்ணும் கூல் பண்ணு கூல் பண்ணு போ

நான் கூட சொல்லேன் எங்க அக்கா ஒன்னு உதவிதான் பண்ணுச்சுன்னு அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா போயிட்டு போய் பாத்து விடுறேன் நான் ஒன்னும் அவங்கள பாக்க வேண்டாம்னு சொல்லல நீ என் கழுத்துல கட்டினியே இந்த மஞ்ச கயிறு ஈரம் கூட இன்னும் காயல அதுக்குள்ள பிரிஞ்சு போறேன்னுறிய அதுவும் நியாயமா தான் படுது சுமாரா அந்த கயிறு எவ்வளவு நாள்ல காயம் அவ ஒரு பேச்சுக்கு சொன்ன கல்யாணம் ஆன கையோட மறு வீட்டுல நாலு நாள் தங்கணும்னு சொல்லுவாங்க மறு வீடா இனிமே நமக்கு எல்லாமே இந்த வீடு சரி அந்த கயிறு காஞ்சி பிறகு போயிக்கிறேன் லட்டர் எழுதிடுறேன்

என்னத பொல்லாத ஒரு லட்சம் ரூபாய் ஒன்னாயிரம் ரூபாய் கொடுத்து ராஜஸ்தான் லாட்ரி வாங்கினா அவன் கொடுத்துட்டு போறான் யோ எத்தனை நாளைக்கு அந்த கூத்து ஒரு ரெண்டு மூணு மாசம் பொறுத்துக்க உன்னை வச்சு நிறைய காரியங்கள் சாதிக்க வேண்டியிருக்கு என்னயா தாமா நீங்களும் கேட்டுங்க என்ன வச்சு நீங்க இப்ப என்ன வேணாலும் பண்ணீங்க ஏன்னா நம்மள நம்பி ஒரு பச்ச பொண்ணு வெயிட்டிங்ல இருக்குதுமா இந்த பாரு உங்களை நம்பி நான் அதை டீல் விட்டு போறேன் இது பாருங்க முதல்ல இவன் பாஷி மாத்துங்க அவன் வேண்டாம் நம்ம தெரியுமா என்ன சோடா பாட்டில் அது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க கொஞ்சு பொறுமையாரு என்னதான் இருந்தாலும் இவதான் உனக்கு வருகால மனைவி யாரு இதா அப்புறம் என் ஆயத்துக்கு எதனா வேலை கொடுத்துட்டு போறியா கொலகாரன் எல்லாமே ஒரு செட்டப் தான்ப்பா அதாவது வெளிநாட்டுக்கு போன எங்க முதலாளி பாபு அது யாரு அவரு அதாவது இப்ப நீ ஓ நான் பாபு இவள வெளிநாட்டுல பாத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறா சொல்லி கையில ஒரு மோதிரத்தை மாட்டிட்டான் ஓ இது உங்க கதை ஆமா இப்ப இந்த கல்யாணத்தை நாங்க நடத்த போறோம் இது நாடகம் எப்படி லைட் போடாம திரையை தூக்காம நாடகம் போடுறீங்க ஆமா நான் இங்க பாபுவா நடிச்சிருக்கும் போது அந்த உண்மையான பாபு வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு என்ன பண்ணுவீங்க ஏர்போர்ட்லயும் அவனை கொன்னுடுவோம் ஐயா ஏர்போர்ட்லயும் தப்பிச்சிட்டா வீட்டுக்குள்ள நுழையுற ஒரே வெட்டா வெட்டி அவன தோட்டத்துல புதைச்சிடுவோம் நான் அவசர ஆத்திரத்துல ஒண்ணுக்குன்னு தோட்டத்து பக்கம் போனா ஆல்மார இடத்துல என்ன வெட்டின்னு போறீங்க அப்படி எல்லாம் நடக்காதுப்பா உனக்கு என்ன போச்சு உயிர் என்னது இல்ல

பத்து நாள் கட்சியில அடி பொட்டையும் பூவியும் எடுப்பாங்க ஏன் புருஷன் செத்து போனாதான் நான் நேத்தே பேப்பர்ல பாத்துக்கினேனே அடியே அடி பாவி ஊர் உலகத்துக்காக கொஞ்சம் ஒப்பாரி வச்சு அழுவேடி எனக்கு தெரியாதேடி

நீங்க திடுதுப்புன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க எக்கு தப்பா ஆயிரும் அதனால நீங்க மாறு வருஷத்துல வந்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட்டை உண்டு இல்லைனு ஆக்கிரலாம் உண்டு இல்லைன்னு ஆக்கறதா அவனுக்கு நான் ஒரு குண்டே வச்சிடறேன் அது மட்டும் இல்ல உங்க வருங்கால மனைவின்னு ஒரு பொண்ணை வேற செட்டப் பண்ணி வச்சிருக்கானுகோ அவளுக்கு வைக்கிறேன் குண்டே பார்த்து வையங்க ஆஹ் மத்தவங்களாம் நான் கவனிச்சிக்கிறேன் நீங்க கரெக்டா புதன்கிழமை பதினோரு மணிக்கு அந்த பங்களாவுக்கு வந்துடுறீங்க வர்றேன் ஆமா இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு வெயில வந்திருக்கேன் ஒரு சோடா கேடா இங்க சோடாலாம் காத்து போயிருக்கோம் நீ அங்க போய் ஐஸ் போட்ட குடி பம்மா பாக்கிறேன் டில்லி டில்லியா I'm sorry, பாபு நான் இப்ப பாத்ரூம்ல குளிக்கப் போகிறேன் நீ மாத்த உங்களா நான் வராண்டாலே குளிப்பாங்க நான் குளிக்கும் பது தால் போட்டுக்கு மாட்டேன் உனக்கு மனசு மாரிச்சு நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ அடி Yes! Come

dress எல்லாம் என் வீட்ல எங்க போணும் நானே கேட்க வேண்டியிருக்கு எங்க போணும்ப்பா உங்க ரூமுக்கு தான் போணும் இனிமே தான் நீங்க ஜாக்கிரதையா நடந்துக்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க வருங்கால மனைவி அருணான்னு ஒரு பொண்ணை இவனுங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கானோ அவகிட்ட கொஞ்சம் தழுக்க நெருக்கமா நடந்துக்கணும் அவ்வளவுதான் அவ்வளவுதானே அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்லையே ரூமுக்குள்ள ஒரு இருக்குன்னா ரயில் ஏறிச்சா

நான் பாட்டில் எடுத்தா நீயும் பாட்டில் எடுக்கிற இப்ப என்ன பண்ணுவ பாக்கலாம் நான் குடிச்ச நீயும் குடிக்கிற இப்ப என்ன பண்ணுவ பாக்கலாம் நான் பாட்டில் போட்டு உடைச்சிட்டேன் இப்ப நீ என்ன பண்ணுவ பாக்கலாம் யார் நீ நிழல்கள் ரவியா அவன் சிகப்பா இருப்பான இது கருப்பு ரவி போல இருக்கு ஒருவேளை ராதா ரவியோ இருக்காது மரியோனி சத்தம் வெள்ள சேல ஆவியா இந்தி பாட்டு வேற பாடுது ஒருவேளை வடநாட்டில இருந்தே நடந்து வருதா ஆவியா இருக்காத மன பிராந்தி என்னது நம்ம லாண்டரி கடை ரத்தன குரல் மாதிரியே இருக்கு நானே தான் நண்பா லாண்டரி ஆவி லாண்டரி கடை ஆவி நண்பா நான் அதே உன்னுடைய லாண்டரி ரத்தனம் ஆவி நீ தான் பஸ்ல உருண்டு கறிய செத்துட்டிய பாவி ஏன்டா என் உயிரை வாங்குற நான் இங்கிலீஷ் வேற பேசுறான் ஆவியானவனு இங்கிலீஷ் பழகிட்டானா ஒருவேளை சாகும்போது போது ஆங்கில இந்தியனோட சேர்ந்து செத்துட்டானா என்ன நான் வந்துட்டேன் நான் நான் நீ சாங்கலேதா என் காலை தானே இந்த காலைப்பா இப்போ ஒரு கால்தானே இருக்கு சரி ரெண்டையும் பாத்துக்க ஐ ஆவி மனசனாயிருச்சுதா நான் பஸ்ல ஏறி உக்காந்தேன் என்ன ஆச்சு தெரியுமா பஸ் பரப்பட்டுச்சா என்ன பைத்தியம் மாதிரி சிரிக்கிற